தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலைக்கு இன்ப அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். அண்ணாமலைக்கு இன்ப அதிர்ச்சி. அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பின்பு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி வளரும் என்று தேசிய தலைமை எதிர்பார்த்தது. ஆனால் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அதிமுகவுடன் உறவை முறித்து கொண்டார். பின்பு சிறு சிறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது பாரதிய ஜனதா கட்சி. தற்பொழுது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாது என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி நூற்றி ஐம்பது தொகுதிகள் கூட கிடைக்காது என்று கூறப்பட்டது. இதனால் அண்ணாமலை மிகுந்த வருத்தத்தில் இருந்தார். மேலும் தேர்தலுக்கு பின்பு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவி அவரிடமிருந்து பிடுங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் சமீபத்திய கருத்து கணிப்புகள், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நேற்று வெளியிடப்பட்டது. அந்த கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சி நானூறு தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் அண்ணாமலை இன்ப அதிர்ச்சி அடைந்துள்ளார், மகிழ்ச்சி அடைந்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்தாலும் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். மேலும் கோயம்புத்தூர் தொகுதியில் அவர் தோல்வி அடைந்தாலும் கூட அவருக்கு வேறு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பதால் அண்ணாமலை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார். நேற்றைய தினம் வெளிவந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அண்ணாமலைக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளது.